ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்படி சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு. இப்போ வந்து நம்ம அம்முக்குட்டி நம்ம எங்கே போகிறோம்? இப்போ எங்கே போகிறோம்மா? சாமி கும்பிட சொல்லு. எங்கே போய் சாமி எப்படிம்மா கும்பிடுவா? தொட்டு கும்பிட்டுறணும் என்னம்மா? கீழே கை கீழே விழுந்து கும்பிடணும். எப்படி கும்பிடுவா? கீழே தொட்டு எப்படி கும்பிடுவா? கும்பிட்டுருவியாம்மா? இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்போம், நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. நம்ம வந்து கேப்டனோட நினைவிடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ அன்னைக்கே வரணும்னு ஒரு ஆசை தான். ஆனால் அன்னைக்கு வந்து நம்ம குழந்தைங்களோட வந்து ஃப்ரீயாக வந்து இது பண்ண முடியாது, பார்க்கவும் முடியாது பற்றியா. அது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா. சரி.
சரி ஓகே, அதனால் வந்து இன்றைக்கி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். அம்முட்டி போமா நம்ம உள்ள?
ம், போலாம்.
ஆமாம் போகலாம் வாங்க. ஆசீர்வாதம் வந்து இந்த மாதிரி நல்ல மனுஷங்களோட ஆசீர்வாதம் நம்ம செல்வங்களுக்கு வந்து எப்பவும் வேணும். உள்ளே போயிட்டு பார்ப்போமா?
ம்.
நம்ம வரும்போதே பார்த்தீங்கன்னா கூட்டங்கள்னா அவ்வளோ கூட்டம் உள்ளே போயிட்டு வந்துட்டே இருக்கு.
ஆமா.
ம் சரி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். கார் வந்து விடுற கூட இடம் கரெக்டான சேஃப்டியான இடம் இல்லை. அதனால் பார்த்துட்டு அப்புறம் உடனே ஓடி வரணும். அனிஷா, எத்தனையோ நாள் வந்து நம்ம இந்த ரூட்டுக்கு போயிருக்கோம், இந்த ரூட்லோடி.
ஆமா.
அப்போ ஒரு ஒரு டைமும் உனக்கு வந்து காமிப்பேன்.
ஆமா.
ஆனால் இத்தனை நாள் வந்து இல்லாத ஒரு ஃபீல் வந்து நம்ம வரும்போதெல்லாம் இல்லாத ஃபீல் இன்னைக்கு வந்து நம்ம உள்ள நுழையும் போது ஏதோ ஒரு அபூர்வமான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சா?
ஆமா. ஆமா ஆமா.
சென்னையில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஒரு ஃபீலிங் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும்.
நம்ம ஆனா எல்லா டைமும் இங்க கிராஸ் பண்ணும்போது எனக்கு காமிச்சு தருவல்ல, இதான் ஆஃபீஸ், கேப்டனோட ஆஃபீஸ்ன்னு சொல்லி.
ஏன்னா ஆமாம், காமிச்சு தருவேன். ஏன்னா மற்ற இடம்லாம் வந்து மற்ற இடம்லாம் வந்து பெருசாக பெரிய விஷயமா வந்துட்டு சொல்ல மாட்டேன். இந்த இடம் வந்து நான் வந்துட்டு சொல்லிட்டே இருப்பேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான், அதாவது ஒரு கோயிலுக்கு வந்த ஒரு ஃபீல் தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு நம்ம ஒரு இறந்த துக்கம் வீட்டுக்கு வந்த ஒரு ஃபீலிங்கே இல்லை.
ஆமா.
மாலைகளும் பார்த்தீங்கன்னா குமிச்சு போட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ இது வந்து எடுத்து வெளியில் போட்டாங்கன்னு தெரியல.
நிறைய இது எடுத்து எடைய போட்டிருக்காங்க.
இல்லை வெளியிலையும் போட்டிருக்காங்க. அது போக எவ்வளோ இதை ரிமூவ் பண்ணாங்கன்னு தெரியல. இது ஒரு நாளில் சேர்ந்ததாக கூட இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் வெளியில் இருக்கிற மாதிரி பூ எல்லாமே.
வெளியில எல்லாம் பூ வித்துட்டு இருந்தோம்னா எதுக்குடா இங்க சம்மந்தமே இல்ல பூ இல்லாம பூ விற்கிறான்னு நினைச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு.
ஆமாம், நம்ம வந்து மாலையாக இருந்தால் நல்லா இருக்குமே நினச்சோம். பூ இந்த மாதிரி போடுற அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கல.
உதிரி மாதிரி இருந்துச்சு. ஆ.
ஆமாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜப்பான் குட்டி அழகாக வந்து சாமி கும்பிட்டா சூப்பராக வந்து சாமி அவளுக்கு வந்து ஒரு டைம் சொன்னாலே போதும் நமக்கு. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க இப்போ அவள் சாமி கும்பிட்ட அழகை. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப அதாவது இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால கொஞ்சம் பரவாயில்ல. மற்ற டைம்லாம் கூட்டத்தோட வந்திருந்தா நிற்க கூட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இதுக்கே வந்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு பின்னாடி சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமாம், ஏன்னா கூட்டம் க்ரௌட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா நின்னவங்களே நின்றுட்டு இருந்தால் மற்றவங்க வந்து நிற்கணும்ல.
ஆமா.
இப்போ இந்த தரிசனம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் போய் முன் முண்டி அடிச்சுட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எல்லாருமே அங்கே வந்து வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இப்போ வந்து நம்ம ஜப்பான் குட்டியை வந்து மேலே தூக்கி விட போகிறேன். இப்போ எவ்வளோ அழகாக கும்பிட போகிறான்னு மட்டும் பாருங்க. மாசா ஆ வில்லை மற்றும் அதாவது சாமியை பார்க்கணுன்றதுக்கு தூக்கி விட்டோம்.
சாமி மாதிரி இந்த.
அதாவது நம்ம அந்த கருவறைக்குள்ளே இருக்க சாமியை வந்து நம்ம இப்படி பார்க்க வைப்போம் தெரியுமா, சின்ன பிள்ளைலாம் தூக்கி. இப்போ இப்படி பார்க்கும்போது என்ன தோணுது? ஜப்பான் குட்டி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்த மாதிரி தெரியுதா?
ஆமா ஆமா.
ஆமாம், அழகாக வந்து நல்லா கும்பிட்டா. ஏன்னா கோயிலுக்கெல்லாம் போய் அனுபவங்கள் ஜப்பான் குட்டிக்கு அதிகமாக இருக்குது. எந்த கோயிலுக்கு போனாலும் உடனே தொட்டு கும்பிட்டுருவா, இல்லை உளுந்து கும்பிட்டுருவா. இதெல்லாம் வந்து அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க சுற்றி.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதாவது அந்த எட்டு மணி நேரம் வேலை அது இதுன்னு சொல்லி நிறைய போட்டிருந்தாங்க. நானே ஒழுங்காக படிக்கல, படிக்க டைம் இல்லைல்ல நமக்கு.
ஆ ஆமா ஆமா, உடனே கிளம்ப சொல்லிட்டே இருந்தாவல்ல.
ஆமாம் ஆமாம், அதனால் ஒன்றும் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை முடிச்சுட்டு இப்போ ரெண்டு மூணு பேர் வந்து பேசுனாங்களே, இப்போ வந்தவங்களும் ஒன்று, ஃபஸ்ட்டில் ஒருத்தவங்களும் கவர் ஆகியிருக்காங்க.
ஆமா, இவ அவங்களும் ஒருத்தவங்க. ஆ.
ஆமாம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் நமக்கு வந்து டைம் ஓவர்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வந்து கிளம்புற வேண்டியதான். பொறுமையாக அப்படி மூவ் பண்ணிட்டு. இப்போ அப்போ ஃபஸ்ட் நாள்லாம் அந்த இடத்துல கால் வைக்கிறதுக்கு இடம் இருந்திருக்குமா?
ஆஹா, ஃபர்ஸ்ட் நாள்னா ஆமா, இங்க அடக்கம் பண்ணல, இங்க அடக்கம் பண்ணாவ வச்சிருந்தது இன்னொரு இடத்துல தானே வச்சிருந்தாங்க.
வாய்ப்பு இல்லை. ரோட்டு வரைக்கும் எங்கே? ஆமாம் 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 ஆமாம். அதனால் பெருசாக ஆனால் ரொம்ப அலோ இல்லை இல்லை இங்கே வந்து உள்ளே ரொம்ப அலோவ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
அடக்கம் பண்ற அன்னைக்கு கூட்டமா தானே இருந்திருக்கும்.
அப்படி தானே? ரொம்ப கூட்டம் முண்டி அடிச்சிடும்ன்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு அங்கே.
அப்படியா?
அதனால தான் பார்க்க பார்க்குறதுக்கு அங்கே வச்சுருந்தாங்க. ஏன்னா இங்கே ஃப்ரீயாக இருக்காதுல்ல.
ஆ ஆ ஆ
ஆமாம், இந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பாலங்கள் இங்கே இங்கனோடி கேப்டனுக்கு வந்து இந்த ரோடெல்லாம் கேப்டன் இடம் தான் அது கவர்மெண்ட்டுக்காக கொடுத்தது.
ஆ ஆ ஆ ஆ
சரி ரைட் ஓகே, நல்ல மனுஷரை பார்த்த சந்தோஷத்தோடு நாங்கள் கிளம்புறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ஆனால் வந்துக்கிட்டே இருக்குது.
வந்துகிட்டே தான் இருக்கு.
அதாவது இந்த ஓடு நதி மாதிரி
ஆனா நாங்க இன்னைக்கு நம்மளோட ரெண்டு சப்ஸ்கிரைபர் பார்த்தாவ. ஒரு ஆமா மூணு.
மூணு பேர், நம்ம நாலு பேர் இல்லை, வெளியே ரெண்டு பேர் வந்து பேசிட்டே இருந்தாங்க. வந்து நம்மகிட்ட வந்து நேரடியாக பேசல.
ஆமா ஆமா ஆமா, நம்மகிட்ட பேசுனது ரெண்டு பேர். அதுல வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, பண்ருட்டில இருந்து இதுக்காக மெனக்கெட்டு வந்திருக்காங்களா ஒருத்தர், இந்த மேட்டு ஊட்டி மேட்டுப்பாளையத்துல இருந்து.
ம் ஆமாம், இன்னொருத்தர் மேட்டு
நம்ம இங்க இருந்து இங்க வர்றதே பெருசு நினைச்சிட்டு இருக்கோம்.
அப்போ நம்ம பக்கத்தில் இருந்து.
ஆனா அங்க இருந்துலாம் வேன்ல வேன் பிடிச்சு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய, அதாவது ஒரு கோயிலுக்கு கூட இப்போ நம்ம சபரிமலை சீசனில் சபரிமலைக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து. நான் ஃபர்ஸ்ட்டு நமக்கு முன்னாடி ஒரு வேன் போச்சு தெரியுமா, நம்ம காருக்கு முன்னாடி நின்று பாருங்க, அது வந்து சபரிமலை வேன் மாதிரியே இருந்துச்சு.
ஆமா ஆமா. ஆ
அந்த வேனில் தான் அவங்க வந்திருக்காங்க.
அப்படியா?
பின்னாடி அந்த மாலெல்லாம் போட்டு மாற்றிருக்காங்க.
ரிப்பேர் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்ன அந்த வேனா தான் இருக்கும்.
எப்படி இருக்கீங்க?
ஆ
இப்போ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ நம்ம வந்து யாராவது வந்தாலும் குறை சொல்கிறோம், வரலனாலும் குறை சொல்கிறோம். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு துக்கமான, அதாவது நல்ல விஷயத்துக்கு போகலனாலும் இந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கு வந்து எல்லாருமே போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, அதான் நம்மளோட கலாச்சாரம்.
ஆமாம், அதுதான் வந்து நம்மளோட கலாச்சாரம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் அந்த இப்போ நம்ம சரத்குமார்கிட்ட கூட வடிவேல் வந்து ஏன் வரலன்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது ஆனால் கரெக்டான பதில் சொன்னார். அந்த
எப்படி?
அவர் வந்து இப்போ நம்ம அந்த இந்த மாதிரி பேசுறதுக்காக நம்ம இப்போ இங்கே வரல, நம்ம வந்து இரங்கல் தெரிவிக்க இது இதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம், மற்ற கதையை நம்ம பேச வேண்டாம்.
ம்
திருப்பி வந்து நம்ம கட்சி அந்த நடிகர் சங்கத்தில் வந்து அந்த கட்டடத்துக்காக அவர் இல்லை கட்டடம் இல்லை சங்கத்துக்காக அவர் தான் ரொம்ப போராடி இருக்காரு, கேப்டன் தான்.
ம் சரி, போதும் போதும் போதும்.
சங்கத்துலேருந்து யாருமே பெருசாக வந்த மாதிரி தெரியலன்னாங்க.
ம்
அதெல்லாம் நமக்கு தெரியாத சூழ்நிலையாக இருக்கலாம், ஆனால் வந்திருக்கலாம். என்ன வந்திருக்கலாம், எல்லாருமே கண்டிப்பாக வரதான் செய்யணும்.
ம் ம்
அதான் நம்ம சொன்னோம்ல துக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக வரணுன்ட்டு.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம இப்போ நம்ம சர்க்கிள்லே பார்த்தீங்கன்னா யார் சொ யாரை சொல்ல, இப்போ நம்ம கேப்டனுக்கு வந்து பெரிய ஆப்போசிட் பண்ணி தைரியமாக தில்லா நின்னது யார்கிட்ட?
அம்மாட்ட.
அம்மாட்ட. ரொம்ப தில்லா வந்து பேசுனது. உண்மையிலே அது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். யாருமே அந்த அளவுக்கு பேசலை, பேசுனாங்க.
இருந்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க இல்லை அவங்களுக்குள்ள அதுவுமே அது வந்து கட்சி கட்சி சம்மந்தப்பட்டது, நமக்கு அது தேவையில்லை, தைரியமாக பேசுனாங்கன்னு ஒன்று வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேசினதுக்கப்புறம் இப்போ இந்த எதிர்கட்சி தலைவராக இப்போ இருக்காரா அவரும் அந்த இன்னொருத்தர் மண்டையில் ஒன்றும் இல்லாமல் இருப்பார்.
யாரு?
யாரு அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மண்டையில் இல்லாமல் இருந்தாலே. இப்போ ரெண்டு பேரும் வந்து நான் பார்த்துருந்தேன் அந்த இதில், அவங்க வந்து வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம பெத்த தாயை, எனக்கு வந்து இது புரியல, இப்போ நம்ம பெத்த தாயை வந்து ஒருத்தர் திட்டுறாங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துக்கு போவோமா?
ம். ம். அந்த இடத்துக்கு போக மாட்டோம்.
ம்
ஆனா அவர் இந்த அந்த நிலைமையில இருந்தா போய் தானே ஆகணும்.
அப்போ அது அரசியல் லாபம் தானே, நடிப்பு தானே. அப்போ ம்
அது அப்படி கிடையாது. இப்ப இ- இதுக்கு வந்தா வந்தது மூலமா அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குது?
லாபம் தான். இப்போ நம்ம வந்து எதுக்குமே வரலன்னு
அதுக்காக இப்ப இவ- இப்ப விஜய் இந்த கேப்டன் இறந்ததுக்கு வந்ததால அது இவங்க எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட போறாங்களா, இல்ல ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போறாங்களா?
ம்
இல்ல இல்ல, இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல உள்ள கலாச்சாரம், ஒருத்தரோட இறப்புல கலந்துக்கணும்ட்டு.
அப்படி தமிழ்நாட்டு கலாச்சாரம் இல்லை, அது கலாச்சாரம் கரெக்ட் லூசு.
ம்.
இப்போ வந்ததுனா அதாவது அதான் சிம்பத்தி. இப்போ நம்ம சிம்பத்தின்னு சொல்கிறோம்ல, அதான் சிம்பத்திங்கிறேன். இப்போ வந்துட்டோம்னா கேப்டனுக்கு வந்து நீங்கள் வரலையேன்னு சொல்லி அது வந்து குறையா இருக்கும்.
ம்.
இப்போ நீ வந்து அந்த அந்தஸ்தான போஸ்டிங்ல இப்போ முதலமைச்சராக இருந்தா இது வந்து கட்டாயம் கம கலந்து தான் ஆகணும். சரியா? சரி, இப்போ வந்து எடப்பாடி கூட சரி அதான் சொல்லிட்டேன், எடப்பாடிய முதலமைச்சர் வந்து முதல் அமைச்சர், அதாவது தமிழ்நாட்டோட தலைவர்
இப்ப முதலமைச்சரா இருந்தா ரோஷம் இருக்க கூடாதுங்கிறாரு. அவர் அவர் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும், அதனால அவர் வர்றாரு.
பார்க்கணும். ஆமா வராரு, அது தப்பு கிடையாது. இப்போ வந்து அந்த இவரு கூட சரி எடப்பாடியார் எதிர்ப்பு கட்சி தலைவரா சரி ரைட்டு, தமிழ்நாட்டோட அடுத்த தலைவர்னு வச்சுக்கோங்க. சரி அவர் வந்தார் ஓகே. இந்த இன்னொன்னு மண்டையில மசாலா இல்லாத ஒரு ஆளை சொன்னேன்ல, அவர் வந்து கட்சியில தோக்கையும் செஞ்சுட்டாரு.
ஆ.
அவர் வந்து அப்ப அம்மா விசுவாசின்னு சொல்லி அவ்வளவு தெளிவா பேசுறாங்க. அவர் ஏன் வந்தாரு? விசுவாசியா இருந்தா வரக்கூடாதுங்க.
எனக்கு தெரிஞ்சு என்ன காரணம்னா, இது வந்து நம்ம தமிழ்நா தமிழ்நாடோட கலாச்சாரம்.
இப்ப நம்ம வந்து கேப்டனுக்கு வந்தது கரெக்ட், அதாவது கேப்டனுக்கு வந்தது சந்தோஷம், கேப்டனுக்கு வந்தது எனக்கு சந்தோஷம்.
இ- கடைசி இதுல கண்டிப்பா கலந்துக்கணும்.
அது வந்து நம்ம எதுவுமே குறை சொல்ல ஒரு மனிதமும் கிடையாது.
அவ அந்த மனிதாபிமானத்துல கூட வரலாம்ல.
அதான் நடிப்பு, நடிப்பு பிடிச்ச கள்ளபயல். சரி ரைட், நமக்கு இப்போ அரசியல் நமக்கு தேவையில்லை. இல்லை நான் வந்து என்னோட கருத்தை நான் சொல்றேன். இப்போ நான் அதுக்கும் சொல்லிட்டேன், நீ கேட்ட விளக்கத்துக்கு முதல் அமைச்சர் வரலாம், ரெண்டாவது அமைச்சரும் வரலாம். இந்த ஒண்ணுக்குமே வழி இல்லாத தெருக்கு, அதாவது துவக்கம் அது அவருக்குமே இந்த மைக் மோகன் மாதிரி அந்த மைக்கு மைக் சம்பந்தமா ஒரு பேர் உண்டு.
அவிய வந்து இப்ப வந்து நான் நான் சொல்லிட்டா
இப்ப புரியுதா யாருன்னு? மைக் சம்பந்தமா ஒரு பேர் உண்டு.
சரி, அது இருக்கட்டு.
ம் ம்
நான் சொல்றேன், இப்போ வந்து இவிய வந்து க- இந்த கட்சியில இருக்கிற இந்த கட்சியில கட்சி மூலமா தானே சண்டை, பர்சனலா வரலல்ல.
ம்
ஒரு மனுஷனுக்கு மனுஷனா தெரிஞ்சவர் தெரிஞ்சவர்
எதனால எப்ப அப்புறம் ஏன் அம்மா, அதாவது அம்மானா அவங்க வந்து பெத்த அம்மாவோட ரொம்ப பாசமா எல்லாருமே இருக்காங்க.
அது வந்து கட்சியில கட்சியில கட்சி தலைவரை ஏசினதால பொங்குறாங்க.
கட்சி தலை சரி ரைட்டு. அப்ப கட்சியில மட்டும் தான் அம்மானா அப்ப வந்து அது நடிப்பு தானே, கட்சிக்கு மட்டும் அம்மானா?
இப்போ இப்போ டிஎம்கே டிஎம் இப்போ அம்மா இறந்ததுக்கு இறந்ததுக்கு டிஎம்கேல எவ்வளோ ப்ராப்ளம் ஆச்சு.
அம்மாங்கிறது வந்து
ஆனாலும் அவங்க வந்தாங்கல்ல. இவங்க வந்து எங்க அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்புனாங்க, அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு இல்லல்ல.
அதுதான் சொல்றேன். ஆமா அதுதான் எதிர்கட்சி தலைவர்ல. அப்போ நான் என்ன சொல்றேன், ரெண்டாவது தலைவர்.
எதிர்கட்சி தலைவர்னா உடனே வந்துடணுமோ?
அப்ப இது சரி, அப்ப இவர் ஏன் போனாரு?
யாரு?
பாடியாரு.
அதான் ஒரு மனிதாபிமானம். இப்ப வரலன்னா
மனிதா, அதாவது இது வந்து அரசியல் இதுதான் எல்லாமே. ஆனா சரி, உண்மையான ஒரு தலைவர் வந்து நம்ம இழந்துட்டோம். நமக்கு வந்து எனக்கு வந்து ஏ எப்ப கிறுக்கனுக்கு பிறந்தவள நம்ம வந்து ஒரு
நீங்களாம் இறந்த பிறகுதான் தலைவர் தலைவர் இருக்கிறீங்க, உயிரோட இருக்க
நான் தலைவர் சொல் நான் உயிரோடு இருக்கும்போது நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல இருந்து டப்புன்னு வரோம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் ஓட்டு போட்டது என் தலைவருக்கு.
வாயை மூடுங்க. இவன்.
ஃபர்ஸ்ட் நான் ஓட்டு போட்டது என் தலைவருக்கு. உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? தெரியாதுல. நான் வந்து அவங்க அதாவது க டைரக்டா நம்ம வந்து அவங்களோட தொகுதி இல்லைனாலும் இப்போ அவங்க சார்பா யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டோம். ஆனா நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்காம ஓட்டு போட்டது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கேப்டனுக்காக தான் நான் ஓட்டு போட்டிருந்தேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் யார் நம்ம தொகுதியில வந்து யார் நல்லவங்க கெட்டவங்க அதை பார்த்துட்டு அந்த கட்சி பார்த்து ஓட்டு போடல. அதுக்கப்புறம் தெரியுமா ஓட்டு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கப்புறம் நம்ம கட்சி பார்த்தே ஓட்டு போடல. அந்த நம்ம ஏரியாவுக்கு யார் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டு, அவ்வளவுதான். இது வரைக்கும் நாங்க வந்து எந்த கட்சி சார்ந்தும் கிடையாது. அதே நம்ம வந்து இதுல பதிவு பதிவிடணும். பத்தியா எந்த கட்சியும் எங்களுக்கு தேவையில்லை. அமுட்டு என்னமா, ஆனா கேப்டன் இருந்தா கேப்டனுக்கு மட்டும்தான் ஓட்டு. Okay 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 done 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 done. சரி முடிச்சிருமா இத்துடன் ஒரே பாய் பாய். அம்மாட்டி பாய் சொல்ற, பாய் பாய். அம்மாட்டி கேப்டனை பார்த்தாச்சு சொல்லு, கேப்டன் சொல்லு, கேப்டன். அப்படி சாமி கும்பிட்டல யாருமா அது கேப்டன் சொல்லு. சரி ரைட் பாய்.
பாய்.
பாய்.